திருச்சிற்றம்பலம். சிவஞான சித்தியார் பிரமாணவியல் இரண்டாம் சூத்திரம் முப்பத்தி ஐந்தாவது விருத்தம். மண்ணுள்ளே சில வியாதி மருத்துவன் அருத்தியோடும் திண்ணமாய் அறுத்துக் கீறி தீர்த்திடும் சில நோயெல்லாம் கண்ணிய கட்டி பாலும் கலந்து உடன் கொடுத்துத் தீர்ப்பன் அண்ணலும் இன்ப துன்பம் அருத்தியே வினை அறுப்பன். இதனை எப்படி கொண்டு கூட்ட வேண்டும் என்றால், மருத்துவன் மண்ணுளே சில வியாதி அருத்தியோடும் எனவும் கண்ணிய கட்டி பாலும் உடன் கலந்து கொடுத்து தீர்ப்பன் எனவும் கூட்ட வேண்டும். இதற்குரிய பொழிப்புரை திரு கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்து திராவிட மாபாடிய கர்த்தராகிய மாதவ சிவஞான யோகிகள் அருளிய உரையை தழுவி, திருவாவடுதுறை ஆதீன சைவ பிரச்சாரகரும் தேவக்கோட்டை சிவாகம சித்தாந்த பரிபாலன சங்கத்து சித்தாந்த சாத்திர போதகருமாகிய தூத்துக்குடி போ முத்தையா பிள்ளை அவர்கள் எழுதிய பொழிப்புரை பின்வருமாறு. இவ்வுலகத்து உள்ளார்க்கு உண்டாகிய சில வியாதிகளை வைத்தியனானவன் நோயாளியிடத்து அன்பும் உறுதியும் உடையவனாய் அறுத்து கீறி தீர்த்திடுவன். வேறு சில வியாதிகளை கருதப்படும் சர்க்கரையும் பாலும் மருந்தோடு கலந்து கொடுத்து தீர்த்திடுவன். இவ்வாறு வைத்தியன் செய்யும் துன்பமும் இன்பமும் மருந்து ஆமாறு போல முதல்வனும் இன்ப துன்பங்களாகிய மருந்தை அனுபவிக்கும்படி செய்து இருவினையாகிய நோயை தீர்ப்பன். திருச்சிற்றம்பலம்.